பைசன் மாரி செல்வராஜோட ஐந்தாவது படைப்பு. மனத்தி கணேசன் அப்படின்னு அவரை எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது அர்ஜுனா விருது பெற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த கபடி வீரர். அவருடைய உண்மை கதையை எடுத்து பைசன் அப்படிங்கிற டைட்டிலில் துருவ் செம்மையாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தை வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் மாரி செல்வராஜோட நோக்கம் ஒரு கபடி வீரரோட கதையை மட்டும் சொல்கிறதில்ல. இந்த படத்தில் ரெண்டு கதையை சொல்கிறாரு. ஒரு பக்கம் வந்து கபடி வீரர் அவர் வந்து எப்படி ஒரு கிராமத்துலேருந்து வந்து சாதிச்சார், எவ்வளோ கஷ்டப்பட்டு தாண்டி வந்தார் அப்படிங்கிற கதையை போது, இன்னொரு பக்கம் யாருமே சொல்ல தயங்குகிற பயப்படுகிற ஒரு தென் மாவட்டத்தை சார்ந்த இரு பெரும் தலைகள், ஒரு ரெண்டு சமூக தலைவர்கள் மோதலில் நிறைய உயிர் பலி போயிருக்கு. அந்த ரெண்டு தலைவர்களுடைய மோதலை ஒரு மையமாக வச்சு ஒரு கதையை அமைச்சு அதுக்குள்ளே இந்த கபடி வீரர் கதையை வந்து கொண்டு போய் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ரெண்டு பெரும் தலைவர்களையும் ரெண்டு சமுதாயத்தையும் ரொம்ப டீசெண்டாக தான் சொல்லியிருக்காரு. ரொம்ப வந்து இவங்க கெட்டவங்க அவங்க நல்லவங்க அப்படிலாம் சொல்லலை. ரொம்ப கவனமாக ஒரு நூலில லேசாக மாறினா கூட நிறைய விமர்சனங்கள் பிரச்சனைகளை மாரி செல்வராஜ் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் ரெண்டு தலைவர்களுமே பாசிட்டிவாக காட்டியிருக்காரு. அதுக்கு பெரிய சல்யூட்டே கொடுக்கலாம் மாரி செல்வராஜுக்கு. இன்றைக்கும் தென் தமிழகத்தில் ஏகப்பட்ட கொலைகள் ரெண்டு பக்கமும் நிறையா நடந்திருக்கு. அதை நிப்பாட்டணும் அப்படிங்கிறது யார் சொல்லுவா அப்படிங்கிறத ஒரு திரைப்படம் மூலிமா ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்காரு மாரி செல்வராஜ். இதுக்கு முன்னாடி உள்ள படத்தை விட இதில் வந்து ரொம்ப டீசெண்டாக கதையை நகர்த்திருக்காரு. சும்மா அந்த நசுக்குனே பிசுக்குனே அப்படின்னு தான் ஒரு படம் எடுப்பார் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களும் போய் பாருங்கள். எல்லாருக்குமே ஆனால் பிடிக்கமான ஒரு கதையை ஒரு நடுநிலையோட எடுத்திருக்காரு பைசன் அப்படிங்கிற உருவில். மனத்தி கணேசன் இவருடைய அப்படியே அச்சு அசலாக வந்து துருவ் செம்மையாக நடிச்சிருக்காரு. இவருக்கு வந்து நகைச்சுவை, லவ் இந்த சீனெல்லாம் இல்லை. லவ் காதலியாக ஒரு பொண்ணு வருது, இருந்தாலும் இவருக்கு லவ்வுக்கான அந்த காட்சிகள்லாம் கம்மி தான். தன்னுடைய வைராக்கியம், ஒரு கபடி வீரனாக நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற வைராக்கியமாக வாழ்ந்திருக்காரு துருவ் அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்து ஒரு போட்டி, நடிப்பு போட்டின்னா பசுபதி அவர் தாங்க பிச்சுட்டார். அதாவது ஒரு கிராமத்து தகப்பன் தன்னுடைய பையன் இந்த கட்டமைப்பு உள்ள ஒரு ஜாதிய கட்டமைப்புக்குள்ளே சிக்கி சின்னாபின்னம் ஆயிடக்கூடாது, முன்னேறி வரணும், அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு ஒரு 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 பாசத்தில் செம்மையாக நடிச்சிருப்பார் பசுபதி. அவங்க துருவுக்கு சகோதரியாக வர்ற ரசிதாவா அவங்க செம்மையாக நடிச்சிருக்காங்க. அதாவது தாய் இல்லாத பிள்ளைக்கு வந்து அம்மாவா வந்து சகோதரி தான் இருப்பாங்க. அந்த கதாபாத்திரமாக இவங்க நடித்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. காதலியாக வர்ற அனுபவம் ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்களுக்கான காட்சிகள் இப்போ கதாபாத்திரம் கொஞ்சம் அழுத்தம் குறைவு தான். அதாவது ரெண்டு பெரும் தலைகள் நமக்கே தெரியும். இந்த பக்கம் இந்த படத்தை பார்த்து போஸ்டர்லாம் தெரிஞ்சாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த பக்கம் வெங்கடேஷ் பண்ணையார், இந்த பக்கம் பசுபதி பாண்டியன், இருவருக்கான மோதலை ரொம்ப டீசெண்டாக சொல்லியிருக்காங்க. இருவரும் வந்து ஒரு கட்டத்தில் வந்து பேசக்கூடிய வசனங்கள் அவங்களுடைய சமூகத்து மேலே அவங்களுக்குள்ள அக்கறையை வந்து தெளிவாக காட்டுது. இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குது. முதல்ல படம் போகும்போது என்ன வழக்கம் போல் இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காரு மாரி செல்வராஜ், எப்போ சட்டார்னு நமக்கு ஒரு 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 ஃபீலிங் வர்ற மாதிரி சீன் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பஸ்ஸில் ஒரு ஃபைட் வருங்க. அதாவது கோயிலுக்கு பலி கொடுக்குறக்காக ஆட்டை கொண்டு போவாங்க. அப்போ அந்த ஆடு வந்து இன்னொருத்த பிரிவினரோட காலில் உச்சா போயிடும். உடனே சின்ன ஒரு சாதாரண விஷயத்துக்கு உயிர் பலி கொடுக்குற மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடும். அப்போ பசுபதி பேசுகிற வசனங்கள்லாம் நம்மளை வந்து என்ன சமுதாயம் இன்னும் நான் இன்னும் அப்படியெல்லாம் இல்லைப்பா, எப்போயோ மாறிட்டான், ஏன்ப்பா இப்படியெல்லாம் படம் எடுக்கிறீங்க அப்படின்னு பேசுகிறவங்களுக்கு அந்த அந்த காட்சி வந்து ஒரு பாடமாக இருக்கும். இன்னும் நிறையா வந்து நம்ம கடந்து போகணும் அப்படின்னு காட்சிப்படுத்தியிருக்காரு. அப்புறம் கபடியெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இன்னொன்று வந்து பாராட்டணும். என்ன அப்படின்னா, ஒரு ஹீரோயிசம் எங்கேயுமே கிடையாது. இந்த கபடி விளையாடும் போது இதுக்கு முன்னாடி ஒரு சில படங்கள்லாம் வந்திருக்கும். அதில் கபடி மேலே கையை காட்டுறது அப்படி இப்படி, இந்த ஹீரோயிசமே கிடையாதுங்க. அப்படியே ஒரு கபடி வீரர், ஒரு சாந்தமான மனசுக்குள்ள வைராக்கியத்தோட உள்ள கபடி வீரர் எப்படி இருப்பாரோ அதை தான் காட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த இடவளைவுக்கு அப்புறம் ஒரு கபடி ஃபைட் வரும், செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்தியா டீமுக்கு செலக்ட் ஆகலை அப்படின்னு ஒரு சீன் வரும்போது ஒரு கபடி போட்டி நடக்கும். அப்போ இந்த பக்கம் கிராமத்தில் அவங்க அப்பா சாமி ஆடுவார், குலதெய்வம் வந்து ஆடும். அந்த மியூசிக் குலதெய்வம் ஆடும்போது ஒரு மியூசிக் கிராமத்து மியூசிக் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மியூசிக்கை போட்டுப்பார் மியூசிக் டைரக்டர். அங்கே அவர் கபடி மேட்ச் டெல்லியில் நடந்துக்கிட்டு இருப்பார். செம்மையாக இருக்குங்க அந்த ஃபீலிங்கு. அப்புறம் இன்னொரு கேரக்டர் ஒரு லேடி வருவாங்க. என்ன இந்த கதை, நான் அவங்க அக்காவாக வர்ற ரிஷிதா, அனுபமா ரெண்டு பேர்த்துக்கும் கிராமத்து பொண்ணுங்கிறனால மூஞ்சியில் கொஞ்சம் அவங்க சிகப்பாக இருந்தாலும் கொஞ்சம் அழுக்குப்படுத்தி காட்டியிருக்காங்க. இதுக்கு இடையில அந்த டெல்லியில் ஒரு பொண்ணை காட்டுவாங்க, ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க, அழகாக இருக்கும், அன்பாக இருக்கும். அந்த பொண்ணோட கேரக்டரை கூட ஒரு மாற்றுத்திறனாளியாக காட்டியிருப்பார். அவங்க அப்பாவாக வந்த அவர் அழகம் பெருமாள், அவருடைய கேரக்டரும் நமக்கு மனசில் அப்படியே பதிகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து கிராமத்தில் வந்து துருவோட வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது இன்னொரு சமூகத்தை சேர்ந்த ஒரு வாத்தியார். இப்படி வந்து எல்லா சமூகத்திலையும் நல்லவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நடுநிலையான கதையை கொண்டிருக்காரு. இதில் வந்து பளிச்சுன்னு அந்த இதில் வந்து ரெண்டு சமூக தலைவர்களை காட்டுறோம் இல்லையா, ரெண்டு பேருமே இந்த படத்தில் வந்து கொல்லப்படுறாங்க. அந்த கொல்லப்படுறதுக்கு பின்னாடி காரணம் பார்த்தீங்கன்னா துரோகம், நம்பிக்கை துரோகம். ரெண்டு பேருக்குமே அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க தான் நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிற பாயிண்டில் கதை சொல்லும்போது எல்லாருமே இதை வந்து அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கல்யாண சீன், காதலி வந்து அந்த பாட்டு இருக்கே ராசாத்தி அப்படின்னு. அப்போ இதில் வந்து காதல் காட்சிகள் ரொம்ப கம்மி தான்.
இன்னொன்று சொல்லணும்னா, அந்த மாரி செல்வம் இந்த சின்ன பிள்ளையில லவ் பண்ணுற சீனெல்லாம் இனிமேல் வைக்காதீங்க சார். ஏன்னா உங்கள் படங்களை பார்க்கும்போது அது கொஞ்சம் சமூகத்தில் வேறு மாற்றத்தை உண்டு பண்ணாலும் பண்ணிடும். ஏன்னா உங்களை ஃபாலோ பண்ணுற நிறையா இருக்காங்க. அதனால் சின்ன பிள்ளைகள் காதல் அதை தவிர்த்தலாம். மற்றபடி காதல் சீன் வந்து மனசில் பதிகிற மாதிரி இல்லை. ஆனால் அந்த ராசாத்தி பாடல் வந்த உடனே அப்படியே ஒட்டுமொத்த ஃபீலிங்கையும் நமக்கு கொடுக்குது. இன்னொருத்தனுக்கு கல்யாணம் முடிச்சு போகக்கூடிய சூழ்நிலையில் அது நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாருங்க அமீர். அதாவது இந்த வடசென்னையில் ஒரு கேரக்டர் ராஜன், அது மாதிரி இதில் வந்து பாண்டியராஜன் கேரக்டராக வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். ரொம்ப தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சாதி அவலங்களை, சமூக அவலங்களை தனக்கே உரிய பாணியில் ரொம்ப நடுநிலையோடு சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது பூடம் தெரியாமல் சாமி ஆடாத அப்படின்னு ஒரு வசனம் வில்லன் வந்து இவரை பார்த்து சொல்லுவார், பாண்டியராஜனை பார்த்து. அந்த மாதிரி வசனங்கள் அங்கங்கே வந்து சிறப்பாக வந்திருக்குது. இதில் வந்து குறியீடுகள், இந்த கைலி இவருக்கு கைலி சீன் வந்து இதுக்கு முன்னாடி கர்ணன் படத்துலேயும் வச்சுருப்பார். அந்த 94 95லலாம் நாங்கள்லாம் அப்போ தான் இளவட்டமாக இருந்தோம். அப்போ அந்த கைலி ஒரு பார்டர் ஒரு மாதிரி ஒரு கோடு போட்டு ஒரு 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 காவி கலராக ஏதோ ஒரு கலர், அந்த கைலி வந்து செம்மையாக இருக்கும். கர்ணன் படத்துலையும் வச்சுருப்பார், இந்த படத்துலையும் வச்சுருக்காரு. அது வந்து நம்மளை அந்த காலத்துக்கே கொண்டு போயிடுது. அப்புறம் வந்து கிராமங்களில் இப்போ கபடி போட்டி நடக்கும்போது அம்பையரு கைலி கட்டி தான் நிற்பார். அதே மாதிரி இங்கேயும் ஒரு அம்பையரு கைலி கட்டி தான் நிற்பார். இப்படி வந்து அந்த காலத்தில் உள்ள இது காலத்துக்கு நம்மளை கொண்டு போயிடுறாரு. மொத்தத்துக்கு பைசன் நம்ம மனசெல்லாம் களமாடிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். எல்லாருமே இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள்.